Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி என்னுடைய கார்டனுக்காக கொஞ்சம் பாட்ஸ்லாம் வந்து வாங்கியிருக்கேன். அதை தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் எங்கே வாங்கினேன், பாட்டோட குவாலிட்டிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி எனக்கு பேக்கிங்கில் வந்து இருந்தது. போஸ்ட் ஆஃபீஸில் வந்து போட்டு விட்டுருந்தாங்க. நான் போய் கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நான் என்ன மாதிரியான பாட்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். உள்ளார எந்த அளவுக்கு சேஃபாக நம்மளுக்கு பேக் பண்ணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு எல்லாமே வந்து பிளாஸ்டிக் பாட்டுன்னும் போது நம்மளுக்கு வந்து ட்ராவல் அப்போ வந்துட்டு நம்மளுக்கு நிறைய டேமேஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு டேமேஜும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே சேஃபாக வந்து பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இப்போ இந்த பேக்கிங்கில் பார்த்துருக்கிறது வந்து 10 இன்ச் பாட். இது வந்து காம்போவில் வந்து வாங்கியிருந்தேன். 20 பாட் வந்து 1300 கிட்ட வந்தது. சிங்கிள் பாட்டாக வாங்கினோன்னா ஒரு பாட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 55 ருபீஸ். இந்த சின்ன இன்டோர் பாட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து 55 ருபீஸ் அப்படின்னு வாங்கியிருந்தேன். இது வந்து ஸ்னேக் பிளான்ட்லாம் வைக்கலாம் அப்படின்னு வாங்கியிருந்தேன். இதில் வந்து ஒரே ஒரு பாட் மட்டும் டேமேஜ் ஆகிடுச்சு. மற்றபடி எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து வந்திருந்தது. குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. பாட்டோட குவாலிட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் ஆல்ரெடி இவங்கக்கிட்ட வந்து 2-3 தடவை வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இங்கே வந்து காம்போவில் வந்து நம்மளுக்கு ஷிப்பிங்கும் ஃப்ரீ பண்ணி கொடுத்ததுனால நான் இதை வந்து புக் பண்ணியிருந்தேன். நல்லாயிருக்கு பாருங்கள். இப்போது நான் வந்து வேறு வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கேன். ஸோ இதுவுமே வந்து ரெண்டல் ஹோம் தான். இங்கே வந்து கொஞ்சம் இன்டோர் பிளான்ட்லாம் வைக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி நான் கொஞ்சம் இன்டோர் பாட்லாம் வந்து வாங்கியிருக்கேன். இதோட குவாலிட்டிலாம் ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. நம்ம வந்து மார்க்கெட்டில் வாங்குறதோட ப்ரைஸ் வைஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நான் ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். யார்கிட்ட வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rithu pots. இவங்ககிட்ட நான் ஆல்ரெடி வந்து 2-3 தடவை வாங்கியிருக்கேன். நல்லாயிருக்கும் குவாலிட்டி. ஸோ அதனால தான் நான் ரிப்பீட்டடாக இவங்ககிட்ட வாங்குறேன். அதனால தான் வீடியோவும் வந்து கொடுத்துருக்கேன். இவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்களும் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இந்த பாட்லாம் தான் வந்து வாங்கியிருக்கேன். இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா 3 ருபீஸ்லேருந்தே பாட் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து அவுட்டர் பாட். இதுக்குள்ளே வந்து இன்னர் பாட் வந்து பிளாக் கலரில் வரும். ரொம்ப அட்ராக்டிவான கலரில் நல்லா ஸ்ட்ராங் குவாலிட்டியில் இருக்குது. ஸோ இது வந்து ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், அவங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க். ஸோ நீங்கள் அதில் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ஷேப்பில் உள்ளது. இதுக்கும் இன்னர் பாட் வந்து இருக்குது. இது வந்து ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக இருந்தது. இது எல்லாமே வந்து 5 inch pot and 7 inch pot நான் வாங்கியிருக்கிறது. இது வந்து இன்னர் பாட் கிடையாது, பட் வேவ் வேவாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. உள்ளார நம்மளே வந்து ஏதாவது பாட் வச்சுட்டு நம்ம வச்சுக்கலாம். இந்த குட்டி பாட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேக் பிளான்ட் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ டோட்டலாக நான் இந்த பாட்ஸ்லாம் தான் இன்டோருக்கு வந்து வாங்கியிருக்கேன். இதில் பிளான்ட்லாம் வச்சுட்டு அடுத்தடுத்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த பெரிய பாட் இருக்கு இல்லையா, இது வந்து 140 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஸோ உங்களுக்கு இந்த பாட்டில் எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது ஸ்பான்சர்ட் வீடியோ கிடையாது. என்னுடைய கார்டனுக்கு இப்போ தேவைப்படுறதுக்காக நான் வந்து பாட்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து நான் ரெகுலராக வாங்குறதுனால குவாலிட்டியும் நல்லா இருக்குன்றதுனால உங்களுக்கு வந்து நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்களும் வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கி பாருங்கள்.
3 ருபீஸ்லேருந்தே உங்ககிட்ட பாட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.